Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இறால் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி இறால் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் தேங்காய், பெருஞ்சீரகம் இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் 1 கிலோ இறால் எடுத்துருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம் அதெல்லாம் சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இறால் எடுத்து போட்டுக்கலாம். இறால் போட்டு நல்லா பரட்டி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பெரட்டி விட்டதுக்கப்புறம் தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த அளவு கிளறி விட்டுட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நடுவில் நடுவில் எடுத்து நல்லா கிளறி விட்டுருங்க. மறுபடியும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான இறால் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம்.